எங்கு பார்த்தாலும் ஆணவ படுகொலைகள். சாதி இல்லை, சாதி இருண்டொழிய வேறு இல்லை என்று சொன்ன பாரதியாரின் கூற்றை பொய்ப்பிக்கும் வகையிலே இன்றைக்கு தமிழகத்திலே அங்கங்கே ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. என்னதான் சட்டம் இயற்றினாலும், என்னதான் படித்திருந்தாலும் அவர்களுக்கு படிப்பறிவில்லாத பாமரர்கள் போல இந்த இந்த பிள்ளைகளை வெட்டி கொடூரமாக கொலை செய்கிறார்கள். எனவே தமிழகம் இந்த விஷயத்திலே தலையிட்டு இந்த ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றிட வேண்டும் என்று புரட்சி பாரதம் சார்பாக இன்றைக்கு எங்கள் தலைவர் இளம்புரட்சியாளர் ஆணைக்கிணங்க இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு தமிழகத்திலே தொடர்ந்து ஆணவ படுகொலைகள். ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே அன்றைக்கு இளவரசன் படுகொலை செய்யப்பட்ட அன்றே இந்த இது போன்ற படுகொலைகளுக்கு, ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றி இருந்தால் இன்றைக்கு கவின் என்ற இந்த வாலிபர் வெட்டி படுகொலை செய்திருக்க மாட்டார். என்ன கொலை செய்தாலும் மூன்று மாதத்திலே வெளியே வந்துவிடும் என்ற தைரியத்திலே இந்த படுபாதகர்கள் தாய் தந்தையரின் உதவியோடு ஆணவ கொலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் இதற்கு தண்டனை பெரிதாக ஒன்றுமில்லை, மூன்று மாதத்திலே பதினைந்து நாளிலே வெளியே வந்துவிடலாம் என்ற ஒரே ஒரு தைரியத்திலே அவர்கள் தொடர்ந்து ஆணவ படுகொலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழக அரசு இந்த விஷயத்திலே தலையிட்டு தீவிரமாக சட்டம் இயற்றி அவர்களை குற்ற பரம்பரை என்று நிரூபிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். இதை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் தொடர்ந்து பட்டியலின மக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தட்டி கேட்க ஆள் இல்லை என்ற ஒரே ஒரு காரணத்தினால் இருக்கிறார்கள். எனவே திராவிட மாடல் அரசு எதற்கு எதற்கும்.